இந்த மேசராசிக்காரர்களை ஒருத்தர் எதிர்த்துட்டா பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு கை நீண்டுரும். என்னடா பேசிக்கிட்டு இருக்கல அரைஞ்சு விட்ட அப்படின்னா, டேய் தேவைப்பட்டா காலையும் நீட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் மேசராசி ஆண்களிடத்திலையும் இருக்கும், பெண்களிடத்திலையும் இருக்கும். இந்த கரண்டி கூட கடப்பாறையா மாறுறது மேசராசி பெண்களிடத்திலே கடும் கோபத்தை தூண்டும் பொழுது மாறிவிடும். எதிரி வந்து நெஞ்சுக்கு நெஞ்சா நேருக்கு நேராலாம் இருக்கிறது இல்ல. எதிரிகள் வந்து சூசகமான எதிரிகளா அவர்களுக்கு இருப்பாங்க. உங்கள் ரத்த சம்பந்தம் இல்லாதவர்கள் அண்ணன் போல, தம்பி போல, தங்கை போல உறவாடி கெடுக்கக்கூடிய எதிரியாக இருப்பார்கள். ஏன்னு சொன்னா உங்களை உறவு முறைகளை சொல்லி உறவாடி கெடுப்பவர்கள் தான் மேசராசிக்கு மேச லக்னத்திற்கு அதிகம். மேசராசி மேச லக்னத்தினுடைய வெற்றியை தடுக்கத்தான் முடியும், காலத்தை தள்ளி போட முடியும். ஆனா உன்னால ஒரு பொழுதும் அந்த வெற்றியை நிறுத்தி வைக்க முடியாது. சூரபத்மனை முருகப்பெருமான் எப்படி சம்ஹாரம் செய்தாரோ வம்சத்தையும் சம்ஹாரம் செய்து விடுவார்கள் மேசராசி மேச லக்னத்துக்கு. குடைச்சல் கொடுத்தாலும் எவ்வளவு எதிரி வேலை பார்த்தாலும் என்னிடத்துல வந்து ஒரு நாள் சரணாகதி அடைய வேண்டும் அப்படிங்கிற நிலை மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த பிரம்மதேவன் கொடுத்த வரம். சார் இது நெருப்பு ராசி சார், நெருப்பு ராசி.
கோவில்கள்.
நீங்க நெருப்பை வந்து தூரமா நின்று என்ன வேணாலும் சாபம் கொடுத்துக்கிட்டு இரு, பழிச்சுக்கிட்டே இரு, என்ன வேணாலும் பேசிக்கிட்டே இரு, பக்கத்துல வந்தா பஸ்பம் ஆயிடுவீங்க.
வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
மேசராசிக்கு யாரெல்லாம் எதிரிகள், பகைவர்கள், துரோகிகளாக இனம் கண்டு கொள்வது எப்படி?
மேசராசி ஒரு தனித்துவமான ராசி, செவ்வாய் பகவானை அம்சமாக பெற்றவர்கள். பாருங்க, அதாவது போர் அப்படின்னு சொன்னா, சண்டைன்னு வந்தா ஒருத்தரை வந்து பாதுகாக்கணும்னு முடிவெடுத்துட்டா அதற்கு முக்கியமான கிரகம் போர் கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தான். இவ்வளவு ஒரு போர்த்திறன் கொண்ட ஒரு ராசிக்கு எதிரி இல்லாம எப்படி இருப்பாங்க?
கண்டிப்பா.
அந்த எதிரி எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் ஜோதிட நுணுக்கம்.
ஓகே
இந்த மேசராசிக்காரர்களை ஒருத்தர் எதிர்த்துட்டா பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு கை நீண்டுரும்.
ஓகே.
என்னடா பேசிக்கிட்டு இருக்கல அரைஞ்சு விட்ட அப்படின்னா, டேய் தேவைப்பட்டா காலையும் நீட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் மேசராசி ஆண்களிடத்திலையும் இருக்கும், பெண்களிடத்திலையும் இருக்கும். இந்த கரண்டி கூட கடப்பாறையா மாறுறது மேசராசி பெண்களிடத்திலே கடும் கோபத்தை தூண்டும் பொழுது மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு போர்த்திறன் கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு எதிரி வந்து நெஞ்சுக்கு நெஞ்சா நேருக்கு நேராலாம் இருக்கிறது இல்ல. எதிரிகள் வந்து சூசகமான எதிரிகளா அவர்களுக்கு இருப்பாங்க அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது.
இப்போ பொதுவாகவே மேசராசிக்காரர்களுக்கு எதிரிகள் எங்கெல்லாம் இருப்பாங்க, எப்படி இவங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, ஆரம்பத்தில் இவங்களை இனம் கண்டுகொள்வது எப்படி?
ரொம்ப அருமையான கேள்வி. இது வந்து மேஷம் என்பது சரராசி. சரராசி அப்படின்னு சொன்னா எதிரி வந்து வெளியில இருப்பாங்க, வெளியிலிருந்து வருவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு பிழைக்க போறீங்க, ஒரு பிழப்பு தேடி போறீங்க, ஒரு வெளிநாடு போறீங்க, வெளி மாநிலம் போறீங்க, எங்கேயோ ஒரு இடத்துக்கு ஊருக்கு வேலைக்கு போறீங்க, அங்கே போய் வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வேலை
அங்கிருந்து வேற்று மொழி பேசக்கூடியவர்கள், வேற்று மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அல்லது வேற்று மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள், உங்கள் இரத்த சம்பந்தம் இல்லாதவர்கள், அண்ணன் போல, தம்பி போல, தங்கை போல உறவாடி கெடுக்கக்கூடிய எதிரியாக இருப்பார்கள்.
ஓகே,
அப்ப ஃபர்ஸ்ட் உள்ள வரும்போது உங்கள்கிட்ட ஒரு எல்லைக்கோடு இல்லாம ஏதோ உங்க பிரச்சனையை அவர் பிரச்சனை மாதிரி தோல்ல சுமக்குறாங்க.
அப்பவே கவனமாயிடணும்.
உங்க அப்பாவை அவர் அப்பான்னு கூப்பிடுறாரு, அம்மாவை அம்மான்னு கூப்பிடுறாருனால வேற எப்படி கூப்பிடுறதெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னு சொன்னா உங்களை உறவு முறைகளை சொல்லி உறவாடி கெடுப்பவர்கள் தான் மேசராசிக்கு மேசலக்கணத்திற்கு அதிகம்.
புரியுது,
நீங்க வந்து நெஞ்சுக்கு நெஞ்சா எதுக்குற ஆளை கூட மறந்துடுவீங்க, நம்பிடுவீங்க, என்ன வேணாலும் சமாளிச்சுட்டு போயிருவீங்க.
நம்பிடலாம்.
உங்க அம்மாவை அம்மா அம்மா அம்மான்னு வார்த்தைக்கு 300 தடவை கூப்பிடுவாங்க.
ஓகே,
அம்மா நல்லா இருக்காங்களா, அம்மா சாப்பிட்டாங்களா, அம்மா தூங்குனாங்களா அப்படிம்பாங்க. உங்க சகோதரி தன் கூட பிறந்த சகோதரி மாதிரி நினைக்கல பாவிச்சு ஒரு பண்டிகை நாட்கள் வந்துட்டா அப்படியே ஆடை ஆபரணங்களா எடுத்துட்டு கொண்டுட்டு வர மாதிரி ட்ரெஸ் எடுத்து அம்மாவுக்கு 2 சேலை எடுத்தேன்.
பாவி. ம்,
எங்க அம்மாவுக்கு எடுக்கும்போது அதை விட காஸ்ட்லியா நம்ம அம்மாவுக்கு எடுக்க தோணுச்சு. ஏதோ பேக் டிராப்ல பின்னாடி பெரிய ஒரு லக்கேஜை வச்சிருக்கான்னு அர்த்தம்.
சூழ்ச்சி சூழ்ச்சி வலை பின்னப்படுது.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படியே நைச்சியமா உங்க வீட்டுக்குள்ள அப்படியே சாதுரியமா புத்திசாலித்தனமா அப்படியே மயக்கும் விதமா பேசி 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 இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துவாங்க. அந்த இடத்துல நீங்க ரொம்ப விழிப்புணர்வோட சர்வ ஜாக்கிரதையோட வந்தது யாரு ரெட்ட புத்தி கொண்டவன் அப்படிங்கிறதுல கவனமா இருக்கணும்.
ம், புரியுது
ஏதனா உங்களுக்கு 6ஆம் அதிபதி புதனாக வர்றார், நீங்கள் சரராசி வெளியில் பிழைக்க போகும்போது எதிரிகள் அதிகம் உருவாவார்கள். வெளியில் போய் நீங்கள் வெற்றி கொடி நாட்டியது எதிரிக்கு பிடிக்காது, ஜெயிக்கிறது பிடிக்காது. ஆனா ஒன்னே ஒண்ணு, மேசராசி மேச லக்னத்தினுடைய வெற்றியை தடுக்கத்தான் முடியும், காலத்தை தள்ளி போட முடியும். ஆனா உன்னால ஒரு பொழுதும் அந்த வெற்றியை நிறுத்தி வைக்க முடியாது.
புரியுது.
நீ தற்சமயம் சந்தோஷப்படலாம், ஆனா மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் நீ எத்தனை முறை அவர்களுடைய வெற்றியை தடுத்தாலும் அத்தனை முறையும் உன்னுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் முறியடிக்கக்கூடிய மனதைரியம் கொண்டவர்கள் முருகப்பெருமானுடைய திருவருளால்.
முயற்சி அவர்கள்
ஒரு இரவு ஒரு பகல் உன்னுடைய சூழ்ச்சி அவர்களுக்கு தெரிந்தால் நீ சூரபத்மனை முருகப்பெருமான் எப்படி சம்ஹாரம் செய்தாரோ வம்சத்தையும் சம்ஹாரம் செய்து விடுவார்கள் மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்கள்.
கண்டிப்பா முயற்சியால எல்லா தடைகளையும் உடைச்சு வெளில வந்துடுவாங்க.
சர்வ நிச்சயமா இவர்களுடைய ராசியாதிபதி செவ்வாய். முருகன் என்றாலே அழகு, முருகன் என்றாலே ஐஸ்வர்யம், முருகன் என்றாலே ராஜகம்பீரம். இவர்களை நீங்கள் ஆண்டியாக்கி பார்க்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் ஆண்டி கோலமும் காட்டுவார்கள். நீங்கள் சந்தோஷப்படுத்திட்டு போறதுக்கு முன்னாடியே ராஜ அலங்காரம் பார்ப்பதற்கு நீ வரிசையாக நிற்க வேண்டும் நிலைக்கு கொண்டு வந்து விடுவார்கள்.
ராஜ அலங்காரம்.
அப்படிப்பட்ட ராஜ அலங்காரம் பெற்ற முருகப்பெருமானை மேசராசிக்காரர்கள் வழிபடுவதன் மூலியமாக, முருகனிடத்திலே சரணாகதி அடைவதன் மூலியமாக எதிரிகள் இவர்களது பொற்பாதங்களில் சரணாகதி அடைய செய்து விடுவார் அந்த முருகப்பெருமான்.
இப்போ மேசராசிக்காரன் பார்த்தீங்கன்னா தொழிலில் பயங்கரமான எதிரிகள் நாலா பக்கமும் சூழ்ந்து அடிக்கிறாங்க. அது நல்லா தெரியுது. நிறைய மேசராசிக்காரர்கள் அதை உணர்றாங்க. இது எப்படி சமாளிக்கிறது?
நாலா பக்கமும் சூழலாம், ஆனா மேசராசி மேச லக்னத்தை அடிக்க முடியாது.
ம்,
என்ன காரணம் அப்படின்னா, மேஷராசிக்கு தொழில் கிரகம் 10ஆம் அதிபதி சனி பகவான். அவரே தொழிலுக்கு கர்மத்திற்கு காரகராகவும் வர்றார். அப்படிப்பட்ட 10ஆம் அதிபதி சனி பகவானே இவர்களுடைய ராசியில் வந்து நீச்சமடைந்து விடுகிறார். நீ எவ்வளவு குடைச்சல் கொடுத்தாலும் எவ்வளவு எதிரி வேலை பார்த்தாலும் என்னிடத்துல வந்து ஒரு நாள் சரணாகதி அடைய வேண்டும் அப்படிங்கிற நிலை மேசராசி மேசலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த பிரம்மதேவன் கொடுத்த வரம்.
எதிரிகளே மண்டியிட வச்சிருவாங்க.
ஆமா, என்ன ஒண்ணுன்னா தற்காலிகமா வந்து இவர்களுக்கு ஒரு விஷயத்தை எதிரி உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
எப்படின்னா, செவ்வாய் வந்து பிளட் கிரகம், ரத்த கிரகம். சனி வந்து உங்களுடைய இரும்பு சத்து, ஹார்மோன் பேலன்ஸ் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய கிரகம்.
ஓகே.
இந்த எதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு மறைமுகமா உங்க தொழிலில் பெட்டிஷன் போட்டு விடுறது, டாக்குமெண்ட் வில்லங்க பிரச்சனையை கொடுக்கறது, என்றோ போட்ட கையெழுத்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொண்டு போய் ஒரு சிவில் கேஸ் போட்டு விட்டு உங்களை கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய விடுறது.
ம். இப்போ எடுத்துட்டு வந்து
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நீங்கள் எங்கேயாவது ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பீங்க. ஏன்னா புதன் வந்து எழுத்தை சொல்லக்கூடிய கிரகம்.
புரியுது.
பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பீங்க, ஒரு இடத்துல பேசி வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க, அதை ரெக்கார்டிங் பண்ணி வச்சுக்கிறது.
ஓகே.
வேலை பார்க்குற இடத்துல ஏதோ மன அழுத்தத்தில் உயர் அதிகாரியை பற்றியோ கூட இருக்கிறவர்களை பற்றியோ நீங்கள் சக தோழர்கள்ட்ட பேசுவீங்க, அதை வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணி அடுத்தவர்கள்ட்ட பதிவேற்றம் செய்து அனுப்பி வைக்கிறது.
ஓகே.
அதே போல் நீங்கள் எப்பொழுது இடம் வாங்க போனாலும் பூமி வாங்க போனாலும் அந்த பூமிக்கு பக்கத்தில் இடத்துக்கு பக்கத்தில் யாராவது வில்லங்கம் பிடித்த ஆட்கள் வந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்கன்னு, ஏன்னா இது நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு உண்டாகுது.
இருக்கு இருக்கு.
ஏன்னா கன்னி வந்து உங்களுக்கு அந்த பூமி, நிலம், டாக்குமெண்ட்டு, பத்திரம் எல்லாத்தையும் நீங்கள் பண்ண போகும்போது மேசராசி மேசலக்கணக்காரர்களுக்கு எதிரிகள் உருவாகுறாங்க.
வெளியில இருந்து பகையும் துரோகமும் எதிரியும் வந்தா சமாளிச்சிடலாம். ஆனா வீட்டுக்குள்ளே இருந்தா அதை எப்படி கையாள்வது?
இதுக்கு ஒரு அருமையான ஒரு கதை ஒன்று இருக்கு. மேசராசி மேசலக்னத்தில் பிறந்தவர்கள் அம்சமாக முருகனை பெற்றவர்கள்னு சொல்றோம். அந்த முருகனுக்கு எதிரி எங்கிருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்க, நிறைய அரக்க குணம் அதெல்லாம் தாண்டி ஃபேமிலிக்குள்ள ஒரு பிரச்சனை வருது. பழத்துக்காக பரமசிவன் ஐயா குடும்பமே ரெண்டா போனதாக நம்ம புராணங்கள்ல திருவிளையாடல்ல பார்த்துக்கிறோம்.
ஆமா,
அப்ப அப்பா அற்புதமான உறவு, அம்மா மிக அற்புதமான உறவு, சகோதரன் கூட நின்று தோள் கொடுக்கக்கூடிய ஒரு உற்ற தோழன் விநாயக பெருமான்.
தோள் கொடுப்போம்.
ஆனால் இவங்க மூணு பேர் மேலேயுமே கோபம் கொண்டு இவர்களை எதிரியாக நினைத்து கொண்டு முருகப்பெருமான் மலை மேலே போய் உட்கார்ந்தார்.
பழனி மலை.
என்ன காரணம்னா கலியுக நாரதனின் சூழ்ச்சிகளால்.
ஓகே.
உள்ள வந்துட்டு அம்மையப்பனை சுத்தினா பழம் உனக்கு தாயா பரிசுன்னு சொல்லும் பொழுது சட்டென்று நம்மால் கோவப்பட்டுக்கிட்டு உலகத்தை எல்லாம் சுற்றி வந்து பார்த்ததுக்கப்புறம் என்னடா இப்படி ரிசல்ட் ஆகி போச்சுன்னு நினச்சி கோவப்பட்டு போனதாக சாஸ்திரம் சொல்லுது.
ஓகே.
அப்படி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொக்கிஷத்தையும் பாக்கியத்தையும் எங்கோ இருக்கக்கூடிய ஒரு நாரதன், ஒரு தூது சொல்லக்கூடியவன். ஏன்னால் மேசராசி மேசலக்கணத்துக்கு மூன்றாம் இடங்கிறது கம்யூனிகேஷன்.
ம்.
உங்களை பத்தி உங்களுடைய விஷயங்களை குடும்பத்தில் இருக்கிறவர்கள்ட்ட போட்டு கொடுத்து தப்பு தப்பா சொல்லி கொடுத்து உங்க மேல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதும் அந்த எதிரி தான்.
ஓகே. நெகட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்ணிடுவாங்க.
அப்ப நீங்க நெகட்டிவ் வைப்பை உங்களை கிரியேட் பண்ணி விடுவாங்க.
ஓகே.
அதில் யார் கிரியேட் பண்றாருன்னு நீங்க வந்து கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா வந்து உங்களுடைய எதிரி எப்பயுமே சாமர்த்தியசாலி, புத்தி கூர்மை உள்ளவன், எப்பயுமே உங்களை பற்றி அவதூறாக பரப்புரை பரப்புவான்.
சித்தரிக்கும். ஓகே.
இப்போ மேசராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த எதிரிகள் தொல்லையில இருந்தும் துரோகிகள்கிட்ட இருந்தும் தன்னை காத்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள் இருக்கு, பரிகார கோவில்கள் இருக்கு?
சார், இது நெருப்பு ராசி சார், நெருப்பு ராசி. நீங்க நெருப்பை வந்து தூரமா நின்று என்ன வேணாலும் சாபம் கொடுத்துக்கிட்டு இரு, பழிச்சுக்கிட்டே இரு, என்ன வேணாலும் பேசிக்கிட்டே இரு, பக்கத்துல வந்தா பஸ்பம் ஆயிடுவீங்க.
ஓகே.
நீ பக்கத்துல போய் கையை நீட்டு தொட்டு பார்க்குறேன்லாம் சொல்ல முடியாது, தொட்டு பார்க்குறேன்லாம் போகவே முடியாது. ஏன்னா சுட்டரிக்கும் நெருப்பு மேசராசி மேச லக்னம். அப்ப உங்களுடைய எதிரியை அழிப்பதற்கு ஒரே ஒரு ஜோதி மனம் வலிச்சு மனம் உருகி மனம் நொந்து எதிரின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், தெரியாத வரையும் எதிரிக்கு நல்ல காலம், தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க போய் ஒரு முருகன் கோவில்ல ஒரு நெய் தீபத்தை ஏற்றி மானசீகமாக அந்த நெய் தீபம் 6 தீபமாக ஏற்றுங்கள்.
ஓகே.
6 தீபமாக ஏற்றி மனமுருகி அந்த கார்த்திகேயனை நினைத்து இந்த ஜோதி ஜுவாலையிலே எனக்கான நியதி கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும், எதிரி தொல்லை நீங்க வேண்டும் என்று நெருப்பு ராசியில் பிறந்த நீங்கள் ஜோதியை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.
இதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் டேஸ் இருக்கா? இந்த நாள்ல?
செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபாடு பண்றது நல்லது. ராகு காலத்திலே வழிபாடு செய்வது மிகப்பெரிய நல்லது. அதே மாதிரி உங்கள் தொழில் கூடத்துல எப்பயுமே ஜோதி எரிந்துகிட்டே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
ஓகே.
எப்பயுமே வந்து சரவணபவ மந்திரம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டே இருங்க. காலையில நீங்க தொழில் ஸ்தானத்துக்கு வரீங்க, நிறைய உங்களுக்கு எதிரிகள் தொல்லை பிரச்சனை அது இதுன்னு இருக்கு. காலையில முதல்ல அலுவலகத்துக்கு வந்தோடனே சுத்தப்படுத்திட்டு ஒரு தீபத்தை ஏற்றி அழகாக அந்த ஜோதியை எரிய விடுங்கள். மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எதிரி தொல்லையே இருக்காது. நான் டெய்லி தீபம் ஏற்றிக்கிட்டு தானே இருக்கேன் சார், அப்படி இருந்து எதிரி தொல்லைகள் எனக்கு தாங்கவே முடியலையே அப்படின்னு சொன்னா உங்கள் லக்னத்தின் அடிப்படையிலே ஆறாம் அதிபதி எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறார் என்பதை பார்த்து கொண்டு அந்த ஆதிபதி பெற்ற அந்த கிரகத்திற்கு தகுந்த உரிய தெய்வ வழிபாட்டு பரிகார முறைகளை அதனுடைய ஆலயங்கள்ல போய் நீங்கள் வழிபாடு பண்ணுவதன் மூலியமாக எதிரிகளை அழித்து விடலாம்.
அவரவர் சுய ஜாதகத்தை பார்த்து உங்களை மாதிரி ஜோதிடர்கள்ட்ட கன்சல்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்ல?
மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் அதிபதி புதனா வந்துடுறாருன்னு நம்ம சொல்லிடுறோம்.
ஓகே.
இப்ப ராசி மேசமா இருக்கு, எனக்கு லக்னம் வேறையா இருக்கு, ஆறாம் அதிபதி மாறுபடுவார். அப்படிங்கும்போது ஆறாம் அதிபதி எந்த நிலையில இருக்கிறார்? ஆட்சி பெற்றிருக்கிறாரா, உச்சம் பெற்றிருக்கிறாரா, உங்க லக்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரா, உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரா, உங்கள் கடன் ஸ்தானத்தை பார்க்கிறாரா, உங்கள் வாக்கு ஸ்தானத்தை பார்க்கிறாரா, உங்கள் வீடு மனை வாகன ஸ்தானத்தை பார்க்கிறாரான்னு பாவக தொடர்புகளை மையப்படுத்தி தான் எதிரி என்ன மாதிரி ஆக்ஷனை உங்க மேல எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எப்படி திட்டம் தீட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறத துல்லியமாக சொல்ல முடியும்.
மேசராசிக்காரர்கள் இந்த பகை, துரோகம், சூழ்ச்சி, வஞ்சகம் இதுல இருந்து எல்லாம் வெளில வர்றதுக்கான ஒரு அற்புத ஸ்தலம் ஏதாவது இருந்து சொல்லுங்களேன்.
சூரபத்மனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் வேல் வாங்கிய ஸ்தலம், சிக்கல்களை நீக்கக்கூடிய ஸ்தலம். ஊர் பேரே சிக்கலுங்க. நாகப்பட்டினம் பக்கத்துல சிக்கல் என்ற ஒருவர் இருக்கு. அங்கே சிங்கார வேலவன் முருகப்பெருமான் இருக்கிறார். இன்னைக்கு அவருக்கு அப்படியே வியர்வை துளி வருவதாக அப்படியே ஒரு ஐதீகம் இருக்கு.
ஓகே.
அப்படிப்பட்ட சிங்கார வேலவன் இடத்திலே போய் நீங்க வேல் வாங்க வேண்டாம், ஒரு விபூதி வாங்கி கொள்ளுங்கள். அந்த விபூதியை வாங்கிட்டு வந்து உங்க வீடு தொழில் ஸ்தானத்துல வைங்க. உங்க நெற்றியிலே பூசிக்கொண்டு எதிரியை லேசாக அப்படி பாருங்கள், ஓடி விடுவார்கள்.
மேசராசிக்காரர்கள் அத்தனை பேருக்குமே இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.